என்னை நாடிய தூரிகை. வண்ணம் பல ஏந்தி நாடிய தூரிகை. வண்ணம் தீட்டி மகிழ்ந்த தூரிகை. பசுமையை தீட்டி வளப்படுத்தியதே. பதம் எடுக்க நோகா விரிப்பும் இளஞ்சிவப்பு நீல வர்ணம் பிரகாசிக்க இனம் புரியா மகிழ் வண்ணம் காட்டியதே. வானவில் நிறம் ஏழையும் மீறி வானவேடிக்கை வண்ணம் பல காட்டிட தூரிகை தேயினும் மகிழ்வாய் தீட்டியதே. தூவும் மழை இடிக்கும் மின்னல் எல்லாமே வாழ்வில் மாறியதே. என்றும் கவரும் வண்ணத்துடன் இடையிடை கருப்பும் தலை காட்ட இன்பமாய் நீலமும் தூரிகை வரைய பயணம் சாகரப்படையிலே வண்ணமயமாக பழுதுபட்ட தூரிகை தளர்ந்ததே. என் கையில் வெள்ளை தீட்டி உதிர்ந்திட என் கண்ணீரில் வண்ணங்கள் பிரதிபலித்ததே. அருகில் இளஞ்சிவப்பு நீலம் கைப்பிடிக்க அரவணைத்து கண்ணீரை உள்வாங்கியதே.